ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பருப்புருண்டை மோர்க்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ரெண்டு கரண்டி துவரம்பருப்பு, ஒரு ஒரு கரண்டிக்கு கம்மியாக கடலைப்பருப்பு, மூணு வத்த மிளகாய், இதெல்லாம் ஒன் ஹவர் ஊற வச்சுட்டுருக்கேன். இப்போ ஒன் ஹவர் மினிமம் ஊறினா ஒன் ஹவர்லேயும் டூ ஹவர்ஸ் ஊறலாம். ஊறின அப்புறமா மிக்சியில் நல்லா கொஞ்சம் பொறப்பொறன்னு அரைச்சிக்கணும். இது கூட உப்பு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துட்டு தண்ணி இல்லாத அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்ச அப்புறமா அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக ஒரு க அகலமான பாத்திரத்தில் தண்ணி நிறையா விட்டுண்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் விட்டுன்ட்டு ஒரு நல்லா கொதி வரணும். நல்லா கொதித்த உடனே இந்த மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இந்த மாதிரி உருட்டி ஒவ்வொன்றா அந்த தண்ணியில் போடணும் பொறுமையாக. முதல்ல ரெண்டு போட்டுட்டு எப்படி வருதுன்னு பார்த்துண்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா போட வேண்டியது தான். இந்த எண்ணெய் எதுக்கு விடுறோன்னா, நம்ம வந்து அந்த கீழே பாத்திரத்தில் ஒட்டாத இருக்கும் இந்த நம்ம போடுற உருண்டையெல்லாம். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கொதித்த உடனே நல்லா வெந்த உடனே அந்த உருண்டை மேலே வரும். அப்புறம் நம்ம அதை எடுத்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டுலாம். அவ்வளோதான். ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மிளகா வத்தல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை பச்சை மிளகா உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி உப்பு காரம்லாம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். நான் கம்மியாக தான் போட்டுன்ருக்கேன். இப்போ வந்து இதெல்லாம் ரெடியான உடனே நம்ம மோர்க்குழம்பு வந்து நல்லா பொங்க விட்ருப்போம் இல்லையா, அந்த மோர்க்குழம்பை எடுத்து எடுத்து வச்சுன்ட்டு இந்த ப உருண்டை கொஞ்சம் லேசாக ஆறின உடனே அந்த உருண்டையெல்லாம் மோர்க்குழம்புல போட வேண்டியது தான். இப்போ இதில் வந்து இது எப்படி நம்ம சாப்பிட்லான்னா, நம்ம வந்து மோர் குழம்பு சாதமாக பிசைஞ்சுண்டு இந்த உருண்டையை தொட்டுண்டு சாப்பிட்லாம். இதுக்கு தொட்டுக்க காயெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. இன்னொரு ஒரு விதமாகவும் சாப்பிட்லாம். இதை எப்படின்னா, இந்த சாதம் போட்டுண்டு உருண்டையை நல்லா உதுத்துன்ட்டு நல்லா பெசரிண்டு கொஞ்சம் நெய் கூட விட்டுக்கலாம். கொஞ்சம் காரம் கூட போட்டுட்டோன்னா நல்லா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுன்ட்டு அதை கொஞ்சம் உதுத்து சாதமாக பிசைஞ்சுன்ட்டு மோர் குழம்பு தொட்டுண்டு சாப்பிட்லாம். ஸோ ஒரு ரெண்டு விதமான காம்பினேஷன் இதில் கிடைக்கும் நமக்கு. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.